ஜூன் மாதம் அமெரிக்கா வெஸ்ட் இண்டீஸில் டி டுவெண்டி உலகக்கோப்பை நடக்க உள்ளது. ஜூன் மாதம் முதலாம் தேதி உலகக்கோப்பை தொடரின் லீக் போட்டிகள் ஆரம்பிக்க உள்ளன. சில நாட்களுக்கு முன்னதாக இந்திய அணி கேப்டன் rohith சர்மா, பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் மற்றும் தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கர் ஆகியோர் சந்தித்தனர். அப்போது டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணி தேர்வு குறித்து ஆலோசிக்கப்பட்டதாகவும் இருபது வீரர்களை கொண்ட இந்திய அணியின் உத்தேச பட்டியல் தெரிவு செய்யப்பட்டதாகவும் தகவல் வெளியானது. இந்த பட்டியலில் விக்கெட் கீப்பர்களுக்கான இடத்துக்கு ரிஷப் பண்ட், கே எல் ராகுல் மற்றும் சஞ்சு சாம்சன் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். ஆனால் ஆப்கானிஸ்தான் டி டுவெண்டி தொடரில் விளையாடிய ஜித்தேஷ் சர்மாவின் பெயர் இடம்பெறவில்லை. அதேபோல் மும்பை அணிக்காக ஆடிவரும் தொடக்க வீரர் இஷான் கிஷனின் பெயரும் சேர்க்கப்படவில்லை. இந்த சீசனில் ஆறு போட்டிகளில் விளையாடியுள்ள ishan kishan நூற்றி அறுபத்தொரு ரன்களை விளாசியிருக்கிறார். அணுகுமுறையை மாற்றி அதிரடியாக விளையாடி வரும் ishan kishan தேர்வு செய்யப்படாதது ரசிகர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் ishan kishan B C C I மற்றும் இந்திய அணி நிர்வாகம் தரப்பில் அறிவுறுத்தியும் ரஞ்சி டிராபி போட்டிகளில் விளையாடாமல் இருந்ததே அவர் தேர்வு செய்யப்படாததற்கு காரணமாக கூறப்படுகிறது.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட நியூஸ் டுவெண்ட்டி ஒன் தமிழோடு இணைந்திருங்கள்.